السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى: وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் 27ஆம் தொடரில் சூரத்துல் பக்ராவினுடைய 13ஆம் வசனத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இறைவன் கூறுகிறான், وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ. சஹாபாக்கள் ஈமான் கொண்டதை போன்று நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று அவர்களை பார்த்து சொல்லப்பட்டால், வைதா கீல லஹும், அவர்களை பார்த்து சொல்லப்படுகிறது, ஆமினு, அல்லாஹ்வை நம்புங்கள், கமா ஆமனன் நாசு, மக்கள் சஹாபாக்கள் எப்படி நம்பினார்களோ அதே போன்று நம்புங்கள் என்று சொல்லப்பட்டால், காலு, அவர்கள் சொல்கிறார்கள், அனுமினு கம ஆமன சுஃபஹா, அந்த மடையர்கள் நம்புவதை போன்று நாங்களும் நம்ப வேண்டுமா என்று கேட்கிறார்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா, நிச்சயமாக அவர்கள்தான் மடையர்கள், வலா கில்லா யஅலமூன், அவர்கள் அறிவதும் இல்லை, அறிய முயற்சி செய்வதும் இல்லை என்று இறைவன் இவ்வசனத்தில் குறிப்பிடுகிறான். சங்கை மிகுந்தவர்களே, இறைவன் முனாஃபிக்குகளை பார்த்து இதுவரை என்ன தவறான காரியம் செய்தார்களோ, உலகத்தில் குழப்பம் விளைவித்தார்கள், இதுபோன்ற பாவமான காரியங்களை எல்லாம் முன்னுள்ள ஆயத்துகள் பட்டியல் செய்துவிட்டு இறைவன் அடுத்து நன்மையின் பக்கம் ஏவ ஆரம்பிக்கின்றான்.
முனாஃபிக்கீன்களே, உலகத்தில் குழப்பம் விளைவித்தீர்கள், சந்தேகம் உள்ளங்களில் நிறைந்திருந்தது. நீங்கள் உங்களுக்குள்ளேயே சந்தேகங்களை முடக்கிவிட்டு அதிலிருந்து வெளிவர மறுக்கின்றீர்கள். உலகத்தில் எத்தனையோ குழப்பங்களை உருவாக்குகின்றீர்கள். சஹாபாக்களோடு மக்களோடு இணைந்து வாழ்ந்து நபியினுடைய தாவத்தை சந்தேகப்படுத்துகிறீர்கள். அல்லாஹுடைய வசனத்தை செவியுறாமல் இருக்கின்றீர்கள். எத்தனையோ பாவங்கள் என்றெல்லாம் வகைப்படுத்திவிட்டு அவர்களை நன்மையின் பக்கம் இறைவன் இவ்வசனத்திலிருந்து அழைக்க ஆரம்பிக்கின்றான். ஆமினு, ஈமான் கொள்ளுங்கள். ஆமினு, ஈமான் கொள்ளுங்கள். கமா ஆமனன் நாசு, மக்கள் ஈமான் கொள்வதை போல. இந்த வசனத்தில் அன்னாஸ் என்கிற வார்த்தை மக்கள் என்பதை குறிக்கும். மக்கள் என்றால் யார் தெரியுமா? சஹாபாக்கள் தான். சஹாபாக்கள் எப்படி உள்ளத்தால், நாவால், உறுப்புகளால், உள்ளத்தால் உண்மைப்படுத்தி, நாவால் வெளிப்படுத்தி, வாழ்வால் வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட ஈமான் நீங்களும் கொள்ளுங்கள் என்று இறைவன் உதாரணம் சொல்லி ஒரு முன்மாதிரிகளை கொடுத்து ஈமான் இவர்களை போன்று கொள்ள வேண்டுமே தவிர, நம்பிக்கை வைக்க வேண்டுமே தவிர, வெறும் நாவில் நம்புகிறோம் என்று சொல்வது ஈமான் அல்ல என்று இறைவன் விளக்கப்படுத்தினான். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இந்த மனிதர்கள் ஏன் சஹாபாக்களை பார்த்து அஸ்ஸுஃபஹா மடையர் என்று சொன்னாங்கன்னு சொன்னான். காலு சொன்னாங்க முனாஃபிக்கீன்கள், சஹாபாக்கள் அல்லாஹ்வை நம்பினார்கள், மலக்குகளை நம்பினார்கள், வேதங்களை நம்பினார்கள், எல்லா மறுமையின் விஷயங்களை நம்பினார்கள், மௌத்தை நம்பினார்கள், மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையை நம்பினார்கள். இப்படிப்பட்ட தூய ஈமான் நீங்களும் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் வலியுறுத்தும் பொழுது அவங்க சொன்னாங்க, அனுமினு கமா ஆமன சுஃபஹா, இந்த மடையர்கள் ஈமான் கொள்வதை போன்றா நாங்கள் ஈமான் கொள்வது? ஏன் முனாஃபிக்கீன்கள் சஹாபாக்களை பார்த்தும் கூட அவர்கள் ஈமானை புரிந்தும் கூட ஏன் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும், மடையர்கள் என்று ஏன் அழைக்க வேண்டும் என்று சொன்னால், பொதுவாகவே சஃபஹ் மடையர் என்று சொன்னால் பலகீனம் என்று அர்த்தம், பலகீனமான சிந்தனை என்று அர்த்தம். பொதுவாகவே இறைவன் திருமறையிலே பலகீனத்தை குறிப்பிடும் பொழுதெல்லாம் இந்த சஃபஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துவான். வலா துஉத்து ஸுஃபஹா அம்வாலக்கும் அல்லதீ ஜஅலல்லாஹு லக்கும் கியாமா. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருளாதாரங்களை அறிவு மங்கியவர்கள், அறிவு பலகீனமான மக்கள்கிட்ட கொடுக்காதீங்க இந்த வசனத்தில் சுபஹா என்பது பெண்களையும் குழந்தைகளையும் குறிக்கும். அப்படியானால் மடத்தனம், சஃபீஹ் என்கிற வார்த்தைக்கு அறிவு குறைவு என்று அர்த்தம், உடல் பலம் குறைவு என்று அர்த்தம், பொருளாதாரம் குறைவு என்று அர்த்தம். சஹாபாக்கள் ஊர்களை விட்டார்கள், மக்காவை விட்டார்கள், ஹிஜ்ரத் செய்தார்கள், நாடுகள் துறந்தார்கள், ஊர்களை உறவுகளை விட்டார்கள். இவங்க பார்க்கிறாங்க முனாஃபிக்கீன்கள், பாருங்க, ஒரு ஈமானுக்காக நாட்டை விட்டு வந்துட்டாங்க, வீட்டை விட்டு வந்துட்டாங்க, ஊரை விட்டு வந்துட்டாங்க, உறவுகளை துறந்து வந்துட்டாங்க. இவர்கள் வேணுமென்றே காஃபிர்களை கோபப்படுத்துறாங்க, இவர்களுக்கு என்ன அறிவு இருக்கிறது என்று இப்படியெல்லாம் யோசித்து விட்டு மடையர்களை போன்று, இப்படிப்பட்ட மடையர்களை போன்று நாங்களும் ஈமான் கொள்ள வேண்டுமா என்று கேட்கிறார்கள். இன்னொன்று சொல்லட்டுமா, இவர்கள் ஏன் அப்படி சொன்னாங்கன்னு சொன்னா, பொதுவாகவே இவர்கள் வசதியா இருந்தாங்க, நல்ல வசதி. முனாஃபிக்கீன்கள் அப்துல்லாஹ் இப்னு உபை போன்ற, உபை இப்னு சலூல் போன்ற எத்தனையோ முனாஃபிக்கீன்கள் நல்ல வசதியா இருந்தாங்க. ஆனா சஹாபாக்கள் பல பேர், சுஹைப் ரலியல்லாஹு, பிலால் ரலியல்லாஹு, ஹப்பாப் ரலியல்லாஹு போன்று பல சஹாபாக்கள் ஏழ்மையில இருந்த காரணத்தினாலே அவர்களை கேவலமான பார்வை பார்த்து, காசு இல்லாம இருக்கிறீங்க, சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறீங்க என்று இந்த வகையில் அவர்களை மடையர் என்று சொன்னார்கள். இன்னும் சொல்லட்டுமா, உலகத்தில் ஒவ்வொரு ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கையில உறுதியா இருந்துட்டு அதை தவிர எல்லா தப்புன்னு சொல்லுவான். இவன் மடத்தனத்திலே, முனாஃபிக் தனத்திலே, நிஃபாக்கிலே உறுதியாக இருந்து கொண்டு அதை தவிர உள்ள எல்லா கொள்கைகளையும் மடத்தனம் என்று வாதிட்டார்கள். இதுவும் அவர்கள் சொல்வதற்கு காரணமாக இருந்தது. இப்படிப்பட்ட மூடர்களான அந்த முனாஃபிக்கீன்கள் சஹாபாக்களை பார்த்து இப்படி ஊர்களை துறந்து, நாடுகளை துறந்து, விரோதங்களை சம்பாதித்துக் கொண்டு ஏழ்மையிலே வாழ்கிற இந்த மடையர்களை போன்றா நாங்கள் ஈமான் கொள்வது என்று கேட்கிறார்கள். சங்கைக்குரியவர்களை, ஆனால் அல்லாஹ் மிக தெளிவாக சொன்னான், மிக தெளிவாக சொன்னான். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹும், நிச்சயமாக அவர்கள், ஹுமுஸ்ஸுஃபஹா, அவர்கள்தான் மடையர்கள். அவர்களுக்கே தெரியவில்லை நாம் மடையர்கள் என்று. வலாக்கில்லா யஅலமூன், அவங்க அறிய முற்படுறதே இல்லை. இறைவன் உலகத்திலே மடத்தனத்தை யாருக்கும் இல்லை என்று காபிர்கள் கூட அல்லாஹ்வை மறுத்துட்டாங்க. வேலை முடிஞ்சிச்சு. முஸ்லிம்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டாங்க, வெற்றி பெற்றார்கள். ஆனால் நீங்கள் ஈமானிலும் இல்லை, குஃப்ரிலும் இல்லை, இங்கும் அங்குமாய் அலைந்து கொண்டிருக்கிற ஆட்டை போன்று மாறிவிட்டீர்களே என்று நீங்கள் தான் மடத்தனத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிறீங்க என்று அல்லாஹ் மிக வன்மையாக அவர்களை கண்டிக்கும் வார்த்தைகள் தான் அலா என்ற வார்த்தை, இன்ன என்ற வார்த்தை, ஹும் என்கிற வார்த்தை, மீண்டும் ஒரு ஹும் என்கிற வார்த்தை, அஸ்ஸுஃபஹா என்கிற வார்த்தை எல்லாம் அரபி இலக்கண இலக்கியத்திலே பெரும் பங்கு வகிக்கும் இவர்கள் மட்டும்தான் மடையர்கள். உலகத்தில் வேறு யாரும் மடையர்கள் அல்ல. காபிர்கள் ரப்பை மறுத்து விட்டார்கள், ஒரே ஒரு சொல்தான். முஸ்லிம்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டார், ஒரே ஒரு சொல்தான். ஆனால் நீங்கள் ஒரு பக்கம் ஈமானை ஏற்றுக்கொண்டு ஒரு பக்கம் ஈமானை மறுத்துவிட்டு என்ன வாழ்க்கை வாழ்றீங்க? நீங்கள் தானே மடையர்கள். ஆனால் வலாகின் லா யஅலமூன், அறிகிற அறிவு கூட உங்களுக்கு இல்லையே என்று அல்லாஹ் பச்சோதப்படுகிறான், கவலைப்படுகிறான், அவர்களை பற்றி பேசுகிறான். சங்கைக்குரியவர்களே, முன்னுள்ள வசனங்களில் இறைவன் வலா கில்லா யஷ்உரூன், அவங்க உணர மாட்டாங்கன்னு சொன்னான். ஆனா இங்க அறிய மாட்டாங்கன்னு சொல்றானே, என்ன வித்தியாசம் தெரியுமா? உலகத்தில் குழப்பம் விளைவிக்கிற பொழுது டக்குன்னு மனசு விளையும், மனசு பார்க்கும் போதே குழப்பம் தெரியும். அதனாலதான் உணர்வது என்கிற வார்த்தை வலா கில்லா யஷ்உரூன். ஆனா மடத்தனம் கல்புக்குள்ள இருக்கிறதுனால நான் மடையன்னு பல பேருக்கு தெரியாது. உலகத்துல எல்லாமே அறிவாளி தான், யாருமே தன்னுடைய மடத்தை விளங்கிறது இல்லை. யாராவது சொன்னா சொன்ன மடையன் ஆயிடுவாரு. இதுதான் உலகத்துடைய இயல்பு இது. எனவே தான் உங்களால் விளங்க அறியறதுக்கு முடியாதனாலதான் வலா கில்லா யஅலமூன், அறியாம இருக்கிறீங்களே என்று அல்லாஹ் கவலைப்பட்டு பேசுகிறான். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இவ்வசனத்தில் சஹாபாக்களை போன்று ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் முன்மாதிரிகளை முன்னிட்டு கூறிய பொழுதும் கூட அந்த முனாஃபிகீன்கள் சஹாபாக்களை மடையர்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் வழிதவறி போனார்கள். அல்லாஹ் வன்மையாக கண்டித்தான். நீங்கள் மட்டும்தான் உலகத்தில் மடையர்கள், அறியாமல் இருக்கிறீங்களே, அறிய முற்படுவதும் இல்லையே, அறிய வாய்ப்பே இல்லையே என்று அல்லாஹ் முடிவுரை கொடுத்திருக்கிறான். சங்கைக்குரியவர்களே, இவ்வசனத்திலிருந்து நாம் விளங்க வேண்டிய இரண்டு விஷயங்கள். முதலாவது, சஹாபாக்களை போன்று நம்முடைய ஈமான் அமைய வேண்டும். சஹாபாக்களை போன்று ஈமான் அமைவது அல்லாஹ்வுடைய கட்டளை. சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டார்கள்? வறுமையிலும் சரி, செழிப்பிலும் சரி, விளங்குதோ விளங்கிலையோ அல்லாஹும் ரசூலும் ஒரு தீர்ப்பை செய்துவிட்டால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும், உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும், வாழ்க்கை நடைமுறையில் அதை கொண்டு வர வேண்டும். அப்துல்லாஹி மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபியிடத்திலே வருகிறாங்க, நான் என்ன செய்ய வேண்டும்? குர்ஆன் இறங்கிக் கொண்டிருக்கிறது, நான் குர்ஆனை ஓத வேண்டுமே என்கிற ஈமான் சொல்லியது. பகிரங்கமாக தாருன் நதுவா, மக்காவின் நடுவீதியிலே வருகிறார் அப்துல்லாஹி மஸ்ஊத். சஹாபாக்கள் சொன்னாங்க, போக வேண்டாம், அடி விழுகுமே சொன்னாங்க. இல்ல, குர்ஆன் மறைவாக ஓதுறது இல்ல, சத்தமிட்டு ஓதணும்னு போனாங்க.
ஈமானிய உணர்வை பாருங்கள். போன அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு சத்தமிட்டு ஓதுறாங்க, அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான் அல்லமஹுல் பயான் என்று ஓத ஓத மக்கள் திரண்டார்கள். இது என்ன வார்த்தை, இது என்ன வார்த்தை என்று சொன்னார்கள். நபிகள் சொன்னாங்கன்னு சொன்ன உடனே அடிக்கு மேல் அடி விழுந்தது, முகத்தில் ரத்தம் வடிந்தது. வருகிறாங்க சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, சஹாபாக்கள் என்ன அப்துல்லா மஸ்ஊத் சொன்னமே நீங்க வார்த்தை போயிட்டீங்களே. இல்லை, அவர்கள் விரும்பாத குர்ஆனை கேட்க வைத்திருக்கிறேன் என்று ஈமானிய உணர்வோடு தைரியத்தோடு இருந்தாங்களே. எப்படிப்பட்ட பலமுள்ள ஈமான் தெரியுமா? ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நஜ்ஜாசி மன்னர் கைது செய்து நிப்பாட்டி கேட்கிற பொழுது உலகம் இணை வைப்பை ஏவியது, சத்த பிராணிகளை உண்டது. ஆனால் எங்கள் நபிகளோ எங்களுக்கு ஈமானை கற்றுக் கொடுத்தார், ஒரே இறைவனை போதித்தார், தௌஹீதை போதித்தார், உறவுகளை நேசிக்க சொன்னார், சத்த பிராணிகள் ஹராம் என்று சொன்னார் என்று வலிமையோடு பேசினாரே, அந்த ஈமான் நமக்கும் வர வேண்டும். உமைர் இப்னு ஹுமாமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு பத்ருடைய போர்க்களத்தில் நிற்கிறாங்க. சொன்னாங்க, நபி சொர்க்கத்தின் கதவுகள் திறந்திருக்கிறது சொன்ன உடனே, சொர்க்கம் இவ்வளவு விசாலமான சொன்ன உடனே கையில் இருக்கிற பேரித்த பலத்தை தூக்கி எறிந்து விட்டு இது சாப்பிடுற நேரம் கூட தாமதிக்க மாட்டேன் என்று போருக்குள் படைக்குள் புகுந்தார், சஹீதாக மாறினாரே. இப்படிப்பட்ட ஈமான் வலிமை மிக்க ஈமான் தான் சஹாபாக்களுடைய ஈமான். அந்த ஈமானை போன்று ஒவ்வொரு மனிதர்களும் ஈமான் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலம் விரும்புகிறான். இரண்டாவது, நாம் ஏதாவது தெரியாமல் இருந்தால் பிறரை குறை சொல்வதை விட்டுவிட்டு மடத்தனம் நம்மிடம் உள்ளது, அதை திருத்திக் கொள்வதற்கு, அதை அறிவார்ந்த முறையை அணுகுவதற்கு பழகிக் கொள்ள வேண்டுமே தவிர பிறரை மடமைப்படுத்தி தான் மடையராக மாறுவதை இஸ்லாம் விரும்புவதில்லை என்கிற நற்கருத்தையும் இவ்வசனம் போதிக்கிறது. வல்லோன் அல்லாஹ் நம்முடைய ஈமானை சஹாபாக்களுடைய ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்கிற இறை பொருத்தம் தரத்தக்க ஈமானாய் அல்லாஹ் ஆக்கி தருவானாக. எந்த நிலையிலும் மடத்தனத்திலிருந்து வெளிவந்து நல்ல அறிவோடு அல்லாஹ்வை, ரசூலை, மறுமையை, குர்ஆனை, வேதங்களை விளங்கும் அறிவை அல்லாஹ் தந்தருளி மடத்தனத்தை விட்டு பாதுகாப்பானாக. இப்படிப்பட்ட நிஃபாக்கிலிருந்து முழு உம்மத்தையும் பாதுகாப்பானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.